one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பூச நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ராசியில் ஒரு கிரகம் நிற்கும்போது என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறத தாண்டி ஒரு நட்சத்திரத்தில் அந்தந்த கிரகங்கள் நிற்கும்போது என்னென்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாக லக்னங்களுக்கு ஏற்றபடி அந்தந்த பாவங்களுக்கு நிற்கக்கூடிய கிரகங்கள் வந்து பலன்களை கொடுக்கும்னா கூட ஒரு நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்குரிய தன்மையை வந்து கண்டிப்பாக எதிரொலிக்குங்கிறதுனால தான் இதை நம்ம டீப்பாக பேசிகிட்டு வரோம். இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்திங்கன்னா நம்மளை விட ரொம்ப குறைவான லெவலில் உள்ளவங்க எடுத்து ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப முன்னாடி போயிட்டவங்க ரிவர்ஸில் வந்து நம்மளை எடுத்து ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க ரிவர்ஸில் போக போகிறாங்கன்னு தான் அர்த்தம். அதுமாதிரி தான் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படுறது இல்லை. ஏன்னா இப்போ வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு நம்ம அவங்களோட உயர்வாக இருக்கோங்கிறத அவர் நினச்சிக்கணும். அதனால் அப்படி பார்த்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே பூச நட்சத்திரம் என்ன மாதிரி தன்மை கொண்டது அப்படிம்பாங்க. பூச நட்சத்திரம் எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு சுதந்திரமான மனப்போக்கு உடைய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா எப்போதுமே சுபகாரியங்கள் வைக்கிறதுக்கு ஒரு உகந்த நட்சத்திரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சுபகாரியங்களும் வைக்கலாம் அப்படிங்கிறதுனால பூச நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு உண்டு. இந்த பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசி அப்படின்னு வந்தாலும் சரி, கடக லக்னம் அப்படின்னு வந்தாலும் சரி, பூச நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அற்புதமான குணம் இருக்கும். நம்ம சனி பகவானை வந்து நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அவர் நமக்கு இடைஞ்சல் தான் கொடுப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் சனி பகவானுடைய மூன்று நட்சத்திரங்களும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தான் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப நெருங்கி பழகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களோட நெருங்கி நம்ம பழகிட்டோம்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நிற்கிற ஆட்கள் வந்து அவங்களா தான் இருப்பாங்க. அதே போல் பிடிக்கல அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்கள வந்து எக்காரணம் கொண்டும் பெரிய அளவுக்கு கிட்ட சேர்க்க மாட்டாங்க. ஒன்று வந்து கொஞ்சம் வந்து முரட்டுத்தனமாக இருக்கிறவங்க வந்து நேருக்கு நேர் பேசிடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அவங்கள கிட்டேயே சேர்க்க மாட்டாங்க, இவங்க வந்து விலகி வந்துடுவாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இயல்பாகவே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அடுத்தவர்களுக்கு ஏதாவது சேவையாற்றணும் அப்படிங்கிற ஒரு குணம். ஏன்னா அது இருக்கிறது வந்து சந்திரனுடைய ராசி, ராஜ வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகம் சிம்மத்தில் கடகத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு இல்லையா? அப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருந்து பூச நட்சத்திரம் செயல்படுறதுனால இதில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த பொலிட்டீஷியன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பூச நட்சத்திரத்தில் இருப்பாங்க. குறைந்தபட்சம் கடக ராசியாவது இருப்பாங்க, அல்லது கடக லக்கணமாவது இருப்பாங்க. நம்ம பழைய நிகழ்ச்சிகள்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா உலகத்தை ஆளக்கூடிய சக்தி பெற்ற ஒரு நட்சத்திரமாக இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த துறையோட உச்சத்தை தொடுற அளவுக்கு அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க. அதே போல் அவங்களுக்கு ஒரு நெருக்கடிகளும் காத்துட்ருக்கும். பட்டு பட்டுன்னு கீழே வந்துட்டு போகிற மாதிரியும் இருக்கும். அதுக்காக அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
அவங்களுடைய லட்சியம் என்னையோ கொள்கை என்னவோ, இது வந்து நமக்கு ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறதா நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். அவங்க மனசுக்குள்ளே ஒரு லட்சியத்தையும் கொள்கையும் வச்சுருப்பாங்கள்ல, அதை நோக்கி அவங்க போயிட்டுருப்பாங்க. அடுத்தது இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் பொதுவாக எந்த கிரகம் நின்னாலும் என்னென்ன விஷயங்களை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு திருமணம் செய்து கொண்டவர்கள் யாராவது இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாகன விபத்துக்களை சந்தித்தவர்கள் யாராவது இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறி சொல்கிறவங்க, எனக்கு என்னமோ தோணுது அவங்க வந்து பெரிய அளவுக்கு அந்த மெடிடேஷன் அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஆனால் என் மனசுக்கு தோணுது அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சில விஷயங்களை சாமியாடிகள்னு சொல்லுவாங்க, குறி சொல்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்பட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூச நட்சத்திரத்தில் நம்ம ஜாதகத்தில் பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்கங்கிறத பொதுவாக சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெஞ்சு வலியால் பாதிக்கப்படுபவர்கள், இது கூட நம்ம போன நட்சத்திரத்துலையும் சொல்லியிருக்கோமே தவிர பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அடிக்கடி இந்த செரிமான பிரச்சனைகள், நெஞ்சில் வந்து கேஸ் அடைச்சிக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்குங்கிறது இந்த பூச நட்சத்திரத்தோட ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து இந்த பூச நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரத்தில் சூரியன் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் வந்து ரொம்ப உறுதியாக நிற்பாங்க. அதாவது என்னென்னா, அதனால் நமக்கு எந்த அளவுக்கு ஆதாயம் வருது ஆதாயம் வரலை அதெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செய்கிறது மூலமாக யாருக்காவது ஒரு நாலு பேருக்கு பலன் கொடுக்குமா, நம்ம வந்து எவ்வளோ தூரம் போராடினா கூட பரவாயில்ல, இது வந்து மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கும்னு நினைக்கிறாங்கல்ல, அதில் ஒரே பாயிண்ட் எடுத்தால் எடுத்த கொள்கையில் உறுதியாக நிற்பாங்க. வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஆதாயம் கருதாமல் தொடர்ந்து போராடுற மனிதர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் சூரியன் நின்றிருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பூச நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றால் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா துறை கலைத்துறை மீதான ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் அதில் பணியாற்றுபவர்களாக இருப்பாங்க. அதே போல் மென்பொருள் துறையில் வந்து அதிகமாக பங்கேற்கிறவர்களாக இருப்பாங்க. மென்பொருள் துறையிலே லேட்டஸ்ட்டு விஷயங்கள்லாம் வருதில்ல, நம்ம கம்ப்யூட்டரை பார்த்து வந்து எப்போ வந்ததுன்னு நினச்சி பார்க்க முடியலல்ல. இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோ மொபைல் வரைக்கும் வந்துருச்சுல்ல, நம்ம கையிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம்ல. இந்த மாதிரி இந்த லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி தெரிஞ்சவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த துறையில் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. ஊடகங்கள், சமூக ஊடகங்கள்லாம் அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க வந்து பூச நட்சத்திரத்தில் சந்திரன் உள்ளவர்களாக தான் இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இந்த கிளப்புலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, குளிர்பானங்கள் மதுபானங்கள் விற்கக்கூடிய இடங்கள்லையும் இவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த பார் போன்ற இடங்கள்லையும் இருக்கும். இப்படி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் எல்லா. அப்புறம் விவசாயத்தில் வந்து அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் தான் அப்படின்னு பார்க்கலாம். என்ன எல்லா துறையுமே சொல்லிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. இதிலெல்லாம் பொதுவாகவே கடகராசிக்கு எல்லோரும் எல்லா துறையிலையும் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதுலேயும் பூச நட்சத்திரத்துலையும் இருக்கும்னா இந்த துறைகளில் வந்து அவங்களுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சினிமாவில் கூட அதிகமாக தான் இருக்கும். அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா சந்திரன் சனியோட தொடர்பு வரும்போது இந்த சினிமா ஆதிக்கமும் அந்த சாஃப்ட்வேர் ஆதிக்கமும் அதிகமாக வந்துடுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அதை சொல்கிறோம். அடுத்தது பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா கூட பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வந்து தொழில்நுட்ப ரீதியான நாலேஜ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குமே தவிர மற்ற விஷயங்களில் அவங்க கவனம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மிஷினை பிரித்து போட்டு ஆப்ரேட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதாவது மெக்கானிக்கல் நாலேஜ், இன்ஜினியரிங் நாலேஜ், அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இருக்கலாம், இல்லை வந்து எந்திரம் சம்மந்தப்பட்ட துறைகள்லேயும் இருக்கலாம், அதில் வந்து அதிகமாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா முன்னாடி விட்டுட்டு பின்னாடி யோசிக்கிறவங்களாக இருப்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க ஏற்கனவே ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்ணுவாங்க, அது கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, சொல்லாமல் விட்டுடுவாங்க. இவங்க என்ன ஜட்ஜ் பண்ணுறாங்களோ அதுதான் பின்னாடி நடக்கும். நான் ஏற்கனவே நினச்சேன் இப்படி தான் நடக்கும் அப்படிம்பாங்க. உண்மையிலே அது உண்மை தான். என்னென்ன நடக்க போகுதுங்கிறது முன்கூட்டியே அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். ஆனால் அவங்க சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. இது வந்து செவ்வாய் வந்து பூச நட்சத்திரத்தில் இருந்தால் இருக்கக்கூடிய ஒரு பலன். அடுத்தது பூச நட்சத்திரத்தில் புதன் அமைந்திருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இசை மீது வந்து ஒரு நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஏதாவது குறிப்பாக சம்மந்தப்போனால் இந்த கருவிகள், இசை கருவிகளை இயக்கிறது மூலமாக அது நல்ல பாடகர்களாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கும். அடுத்தது வந்து இசை கருவிகளை வாசிக்கிறதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து ட்ரபுள் ஷூட்டிங்கும்பாங்க. அவங்க எந்த துறையில் இருந்தால் கூட சரி, அங்கே ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்களா. அந்த பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்கறது, தீர்வு வழங்குறதுல பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. அதே போல் இவர்கள் வந்து ஒரு மிஸ்டேக்கை உருவாக்கினால், ஒரு தவறை உருவாக்கினால் அந்த தவறையும் அந்த கிரிமினல் விஷயங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே போல் யார் என்ன தவறுகள் செய்தாலும் அதை கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம், டெக்னாலஜிக்கல் வைஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹியூமன் வைஸாக இருந்தாலும் சரி, இதை கண்டுபிடிக்கக்கூடிய நாலேஜ் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்குங்கிறத இந்த இடத்துல முக்கியமாக நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்து பூச நட்சத்திரத்தில் குரு நின்றால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு நல்ல படைப்பாளிகளாக இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா இஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இஎஸ்பி வந்து பெரிய அளவுக்கு இவங்களுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அதாவது பின்னால் நடக்கக்கூடிய முன்கூட்டியே உணரக்கூடிய சக்தி வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேருக்கு அந்த தன்மை இருப்பாங்க. சில விஷயங்கள் போகிறதுக்கு முன்னாடி இப்படி போனால் இதுதான் நடக்கும் அப்படின்னு சில விஷயங்களை சொல்லுவாங்க. இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதான் இப்போ எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் இருக்குல்ல, மிகப்பெரிய அந்த டாக்குமெண்ட் நிர்வாக இயலில் வந்து அதிகமாக கூடுதலான ஆர்வம் இருக்கும். அதே போல் நிர்வாக இயல் படிப்புகளில் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா டாப் லெவல் பொசிஷனுக்கு சீக்கிரமாக போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் குரு இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன். அடுத்து பூச நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், பூச நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும்னா, அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு சாதிக்கிறாங்களா சாதிக்கலையா, அவங்க என்ன விஷயத்தை எடுத்து பண்ணுறாங்கங்கிறத நம்ம பெருசாக பார்க்க முடியாது. எல்லாரும் ஒரு திசையில் போனாங்கன்னா அவங்க வந்து ஆப்போசிட் திசையில் போவாங்க. அதே போல் தன் மீது விழக்கூடிய சில விஷயங்களை பற்றி அவங்க கவனமாக பட மாட்டாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் கஷ்டப்படுற குடும்பத்தில் இருந்து பிறந்து வந்தாலும் இவர்களுக்கு தேவையான பணம், இவர்களுக்கு தேவையான பொருள் அது எங்கேருந்தாவது வந்து கிடைச்சிரும். அடிப்படை தேவைகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு போராடாத ஒரு லைஃப் இருக்குமே தவிர முன்னேற்றம் அப்படிங்கிறது இவங்க எதை வச்சு பயன்படுத்திக்கிறாங்கிறத பொறுத்தான் இருக்குது. அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இருக்காது, பண பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்திக்க மாட்டாங்கங்கிறத இவங்க தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து பூச நட்சத்திரத்தில் சனி இருந்தால் லக்னத்துக்கு தகுந்த மாதிரி இது பல விஷயங்கள் மாறுபட்டால் கூட அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறது, அதாவது வந்து சூரியன் இருந்ததுன்னா வந்து எப்படி அவங்க எடுத்த உறுதியாக இருக்காங்களோ, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த துறையில் இருக்க உறுதியாக நிற்பாங்க. இவங்க எப்படின்னா சமூகத்தோட கீழ்நிலைகள், பாதிக்கப்படக்கூடிய மக்கள், இல்லாதவர்கள் குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடியவர்கள், குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடியவர்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எப்போதும் அவங்க பக்கம் நிற்கிறவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள்ட்ட அந்த குணம் இருக்கும். அதே போல் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாராலையும் போற்றும்படியாகவோ இல்லை எல்லாராலும் பேசும்படியாகவோ அல்லது எல்லாராலையும் பாராட்டும்படியாகவோ, அதாவது பேசு பொருளாக இவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சர்க்கிளுக்கு தகுந்த மாதிரி சில பேர் அவங்க இருக்கிற ஊரில் வந்து பேசு பொருளாக இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரிந்தவர்களாக இருப்பாங்க, ஒரு முக்கிய நபராக இருப்பாங்க. அல்லது அவங்கவுங்களோட லெவலுக்கு தகுந்த மாதிரி தேசிய அளவுலையும் இருக்கலாம், சர்வதேச அளவுலையும் இருக்கலாம். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இவர்கள் பேசு பொருளாகவோ முக்கிய பிரமுகர்களாகவோ மாறி விடுவார்கள். அது கூட பார்த்திங்கன்னா இவர்கள் செய்யக்கூடிய சேவைகள் மூலமாக வந்து புகழ் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள்ங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்து பூச நட்சத்திரத்தில் ராகு இருந்தால், பூச நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும். சிறு வயதில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க, ஆவேசமாக இருப்பாங்க. அதாவது நடக்கணும்னு சொல்ல சொல்ல ஓடி போய் கிடப்பாங்க. இவ்வளோ ஆவேசமாக இருக்கிறவர்கள் காலப்போக்கில் பார்த்திங்கன்னா மற்றவர்களோட சுமையை வந்து இவர்கள் அதிகமாக சுமக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது வந்து விருப்பப்பட்டே சுமைப்பாங்க, வேணும்னு நிர்பந்தங்களில் சுமக்கிறது இல்லை. சரி, அதே போல் பார்த்திங்கன்னா மன்னிக்கிற குணங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது இதை எதிர்த்து போராடி எதுவுமே நடக்க போகிறதில்ல, நம்ம யார்கிட்ட போய் சண்டை போட போகிறோம். ஒரு குழந்தை வந்து நம்மள்கிட்ட எதிர்த்து பேசுனா, அப்பா வந்து கிட்டத்தட்ட சண்டை போட்டுச்சுன்னா எல்லோரும் யாராவது அது போல் பேசுனா அடிச்சிடுவாங்க. அதாவது தன்னோட பிள்ளை பேசுச்சுன்னா நம்ம என்ன நினைப்போம், அப்போ கொஞ்சம் அடக்கி வாசிப்போம்ல. ஏன்னா அவன் பேசுகிறது தவறுன்னா கூட அவங்க புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு சில பேசுகிற அப்படி பொறுத்து போகிறாங்கல்ல அப்பா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த பொறுத்து போகும் தன்மை, அதாவது சுமை தாங்கி கற்கள் மாதிரி மற்றவர்களோட சுமைகளை தான் சுமப்பதை கூட சந்தோஷமாக சுமக்கக்கூடிய மனப்பான்மை வந்து அவங்களுக்கு வந்துடும். வாழ்க்கையில் எவ்வளவு விதமான போராட்டங்கள் நடந்தால் கூட அந்த முன்னுக்கு வர்றதுக்கான போராட்டங்களுக்கு வந்து இவங்க போராடி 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 தான் ஒரு கட்டத்தில் முன்னுக்கு வருவாங்க. அதுக்காக கொஞ்சம் கூட சலிச்சிக்க மாட்டாங்க. இது ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி. இதுதான் வந்து பூச நட்சத்திரத்தோட முக்கியமான சிறப்பு. ஏதாவது ஒரு வகையில் அவன் சார்ந்த துறையில் மேலே வரலாம், போராட்டத்தில் மேலே வரலாம், இல்லை அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுல முன்னுக்கு வரலாம், ஒருத்தவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறத முன்னுக்கு வரலாம். அப்போ பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுற மாதிரியே இருப்பாங்கங்கிறது மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து பூச நட்சத்திரத்தில் ஒன்பது கிரகங்கள், சூரியன் முதல் கேது வரை நின்ற கிரகங்களோட உண்மையான பலன்கள். இதே போல் மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.